இந்த தண்டுவடத்தையும் நரம்புகளையும் வந்து பல வியாதிகள் பாதிக்குது. உதாரணமாக தண்டுவடத்தில் வரக்கூடிய ஒரு கட்டி, அல்லது தண்டுவடத்தில் நீர் கோர்க்கிறது, சீல் பிடிக்கிறது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள்னால தண்டுவடம் நரம்புகளும் பாதிக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் விட மிக முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்னா, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எலும்புக்கு நடுவில் இருக்கிற ஜவ்வு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் பிதுங்கிட்டு வந்து தண்டுவடத்தையோ நரம்புகளையோ அழுத்தும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தோம்னா இந்த லம்பார் ஸ்பைன் சொல்லக்கூடிய நம்முடைய நெஞ்சுக்கும் இடுப்புக்கும் நடுவில் இருக்கு இல்லையா, அந்த ஒரு அஞ்சு லம்பார் வெர்டிப்ரா இருக்குது. ஸோ அந்த எலும்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஜவ்வுகள் வந்து யூஸ்வலி ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம், வெயிட் தூக்குறோம், அல்லது விளையாடுறோம், அல்லது கீழே விழுகிறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகுனா அந்த ஜவ்வு டிஸ்க் அப்படிங்கிற டிஸ்க் அந்த ஜவ்வு வந்து பிதுங்கி அல்லது கிழிஞ்சு அது கொஞ்சம் அதனுடைய பொசிஷன்லேருந்து வெளியில் வரும்போது அது என்ன பண்ணும்னா தண்டுவடத்தையோ காலுக்கு போகக்கூடிய நரம்புகளையோ கொஞ்சம் கம்ப்ரெஸ் பண்ணும். டிஸ்க் ப்ரொலாப்ஸை நாலு வகையாக நம்ம சொல்லுவோம். என்னென்னா, முதலாவது வந்து பல்ஜ், அதாவது அந்த டிஸ்க் வந்து கொஞ்சம் உப்புன மாதிரி இருக்கும், அதை வந்து பல்ஜுன்னு சொல்லுவோம். இன்னும் வந்து ப்ரொட்ரூஷன் சொல்லுவோம். ப்ரொட்ரூஷன்னா அந்த பல்ஜை விட இன்னும் கொஞ்சம் அந்த ஜவ் வந்து வெளியில் வந்து தண்டுவடத்தையோ நரம்பையோ அழுத்தும், அது வந்து ப்ரொட்ரூஷன். மூணாவது ஸ்டேஜ் வந்து ப்ரொலாப்ஸ். ப்ரொலாப்ஸுங்கிறது அந்த ஜவ் வந்து அதனுடைய வெளிச்சுவரெல்லாம் பிரிச்சுட்டு வெளியில் வந்து ரொம்பவே தண்டுவடத்தையும் நரம்பையும் அழுத்தும். நாலாவது ஸ்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரூஷன் அப்படின்னா அந்த ஜவ் வந்து தனியாகவே பிரிஞ்சு வந்து நரம்பை போட்டு ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான டிஸ்க் ப்ரொலாப்ஸ் தான் இந்த காலுக்கு ஒரு நரம்பு அழுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம். ஸோ இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்து காலுக்கு ஒரு நரம்பு அழுத்துறதுனால அந்த நரம்பு காலுக்கு எங்கே போகுதோ அது வரைக்கும் கடுக்கடு கடுக்குன்னு வலி இருக்கும். யூஸ்வலி பார்த்தோம்னா இந்த பேக்லேருந்து ஆரம்பித்து பட்டக்ஸ்லேருந்து தொடையிலேருந்து கால்லேருந்து சில சமயம் விரல் வரைக்குமே கூட கடுக்கடு கடுக்கடுன்னு வலி போகும். இந்த வலியை தான் நம்ம வந்து காமனாக sciatica அப்படின்னு சொல்கிறோம். ஸோ sciatica வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜவ்வு பிதுங்கி நரம்பு அழுத்துறது தான். இந்த பிரச்சனை வந்து யூஸ்வலி எலும்பியல் டாக்டர் வந்து நிறைய இதை டீல் பண்ணுறோம். ஸோ இதை வந்து ஆக்சுவலி எலும்புக்கு நடுவில் இருக்கிற ஜவ்வு பிதுங்கிட்டு வந்து நரம்பு அழுத்துறதுனால sciatica வந்து மிக முக்கியமாக எலும்பியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக தான் கருதப்படுது. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நரம்பியல் டாக்டரும் இதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, எலும்பியல் டாக்டர் இதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. sciatica வந்து ரொம்ப மைல்டாக இருக்குது, மினிமல் பெயினாக இருக்குது, அதாவது சின்ன ப்ரொட்ரூஷனால் சின்ன பல்ஜினால் வரக்கூடிய sciatica அப்படின்னா அதை வந்து மருந்து மாத்திரைகளை எந்த சர்ஜரியும் இல்லாமல் ரெஸ்ட்டு, physiotherapy, மெடிசின்ஸ் மூலமாக நல்லா பண்ண முடியும். சில சமயங்களில் வந்து அந்த டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் ஆயிடுச்சு அல்லது ப்ரொட்ரூஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, அல்லது சில சமயம் எக்ஸ்ட்ரூஷன் சொல்லக்கூடிய தனியாக கழண்டு வந்து நரம்பு போட்டு அழுத்து அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு சர்ஜரி தேவைப்படலாம். ஸோ sciatica வந்து எலும்பியல் பிரச்சனையா நரம்பியல் பிரச்சனையா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா கிளினிக்கலாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது முக்கியம். அதை விட எம்ஆர்ஐ மாதிரியான ஸ்கேன்கள் பண்ணோம்னா கிளியர் கட்டாக என்ன காரணத்தினால sciatica வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம ப்ராப்பராக பண்ணலாம்.